மனித மனங்களின் அழகும் அலங்கோலங்களும் அறிவும் அறிவின்மையும் சந்திக்கும் இடம் கமெண்ட் செக்ஷன்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு எனக்கு பிடிச்ச கமெண்ட் செக்ஷனில் நான் வந்து ஒரு காணொளி, சிறுவர்கள் சம்மந்தப்பட்ட காணொளி. இது ஒரு கிண்டர் கார்டன். அதில் குழு நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் சிறுவர்கள், ஜோடி ஜோடியாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு சிறுமியும் சிறுவனும் ஜோடி. அந்த சிறுவன், அவர்களுக்கு 5 வயது, 4 வயது, 5 வயது தான் இருக்கும். அந்த சிறுவன் வந்து தன்னுடைய தன் ஆட வேண்டிய ஸ்டெப்ஸை மறந்துட்டார். அப்போ அவர் அப்படியே அசையாமல் நின்று அழுது கொண்டிருக்கிறார். அவர் குழம்பிட்டார். அவர் சின்ன பிள்ளை, அவர் குழம்பினதில் ஒரு தப்பும் இல்லை, அவரை பற்றின விமர்சனம் இல்லை இது. ஆனால் அந்த அவருக்கு ஜோடியாக இருந்த அந்த பெண் பிள்ளை என்ன செய்கிறான்னா, அந்த சிறுவன் குழம்பினதோட தானும் சேர்ந்து குழம்பாமல் தன்னுடைய ஸ்டெப்ஸை மறக்காமல் அவர் சிறுவன் தன்னோட ஆடுவதாக நினைச்சு ஆடிக்கொண்டு இருக்கிறார். கற்பனை பண்ணி ஆடிக்கொண்டு இருக்கிறார். அவள் தன்னுடைய பங்களிப்பை செய்கிறாள். அப்போ இந்த வந்த comment section full and full அந்த சிறுமியை பாராட்டித்தான் இருக்குது. அதில் வந்த கொமெண்ட்ஸ் ஒன்று தான் இது. She will never need a man to make her happy. She can create her own happiness. நான் ஏன் இந்த கமெண்ட் எனக்கு பிடிச்சதுன்னா, நாங்கள் எங்களோட தலைமுறையை சேர்ந்த ஆக்கள், அதாவது 60s 70s 80s அப்படி பிறந்த ஆக்கள் இப்படி தான் வளர்க்கப்படுறோம். ஒரு ஆணினுடைய கரத்தில் அந்த பொம்பளையை பிடிச்சி கொடுத்தா தான் அந்த பொம்பளையோட வாழ்க்கை பூரணமாகும் என்று சொந்த பெற்றோரே அதில் பிடிவாதமாக இருக்கிறவர்கள். ஈவன் எந்த லைஃப்பில் கூட அது நடந்திருக்கு. என் அம்மா எனக்கு அதை சொல்லியிருக்கிறா. நான் கொஞ்சம் ஒரு வேலைக்கு போய் சுய சம்பாத்தியம் மட்டும் இல்லாமல் ஒரு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக, பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு ஆளாக, என்னை சூழ ஒரு நல்ல நண்பர் வட்டமுடைய ஒரு ஆளாக நான் மாறிக்கொண்டிருக்கிறேன். அப்போ சமூகம் எங்களை மதிக்க தொடங்க, நாங்கள் அப்படி மாறிக்க. அப்போ என்னுடைய அம்மா என்னுடைய அந்த அந்த வளர்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறா. அவளுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனாலும் அவ ஒரு வசனம் என்று சொன்னால், நீ எப்படித்தான் முன்னேறினாலும் உன்னை ஒருத்தண்ட கையில் பிடிச்சி கொடுத்து உன்னை கையில் ஒரு பிள்ளையை பார்த்தா தான் நான் நிம்மதி அடைவேன் என்ற ஒரு வசனம் சொன்னா. அந்த வசனம் இன்னும் என் நெஞ்சில் இருதயத்தில் இருக்குது. எனக்கு பிடிக்கல அந்த வசனமாக. அம்மை, நான் என் அம்மாவில் நல்ல மரியாதை வச்சிருக்கிறேன். ஆனால் எனக்கு அந்த வசனம் பிடிக்கல. அதே திணிப்பை நான் என்னுடைய மகளுக்கு நான் ஒருபோதும் செய்ததில்லை. இன்னொருத்தன் அவ தன்னை வளர்ச்சி பாதையில் இருக்கிறா. தன்னுடைய கல்வியை கட்டமைக்கிறதில்ல, பொருளாதாரத்தை கட்டமைக்கிறதில்ல, தன்னுடைய நண்பர் வட்டத்தை கட்டமைக்கிறதில்ல, சுதந்திர தன்மையை கட்டமைக்கிறதில்ல, வளர்ச்சி பாதையில் இருக்கிறா. அவ பார்த்து நான் அப்படி ஒரு வசனம் சொன்னதே இல்லை. நீ எப்படித்தான் முன்னேறினாலும் இன்னொருத்தன் கையில் பிடிச்சி கொடுத்தா தான் எனக்கு நிம்மதியான ஒரு வசனத்தை நான் சொன்னதே இல்லை, சொல்லவும் மாட்டேன்.
அப்போ நான் இப்போ இந்த காணொலியில் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், அப்போ எங்களை சூழ உள்ள ஆட்கள் விடுற தவறால எங்களுக்கு இடைஞ்சல்கள் வரக்கூட நாங்கள் குழம்பிடுவோம். ஆனால் நாங்கள் அதை பொத பண்ணாமல் எங்களை மகிழ்ச்சிப்படுத்த யாரோ வர வேணும் இல்லாமல் நாங்கள் எங்களை நாங்கள் மகிழ்ச்சிப்படுத்துகிறவர்களாக, எங்களோட பாட்டை நாங்கள் சரியாக செய்பவர்களாக இருக்க வேணும். யாரோ எங்களை டிஸ்டர்ப் பண்ணினதுன்னு அது 100% இல்லாமல் இருந்தாலும் அது குறைவாக இருக்க வேணும்னு நினைக்கிறேன். இது பெண்களுக்கு மட்டுமில்லாமல் ஆண்களுக்கும் பொருத்தம். பெண்ணின் வாழ்வு ஆணால் தான் பூரணமடையும், ஆணின் வாழ்வு பெண்ணால் தான் பூரணமடையும் என்று முழுக்க முழுக்க நம்பாமல், இயற்கைக்கு விரோதமாக நான் அப்படி கதைக்க முடியாது, பேச முடியாது. எங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் வர்ற காலங்களில் அப்படி இருக்காமல் நாங்கள் சுயமாக இருக்க முயற்சி செய்யணும்னு சொல்லி நான் இந்த காணொலியை முடிக்கிறேன். இன்னொருக்கா நான் இந்த கமெண்ட்டை வாசிக்க விரும்புகிறேன். She will never need a man to make her happy. She can create her own happiness. நன்றி, வணக்கம்.